அடிப்படையில் அது ஒரு கட்சியாகவே இன்னமும் முகிழ்க்கலை, மாறலை. ஒரு ரசிகர் மன்றமாக கூட அது இல்லை.
ஆனா இன்னொரு பக்கம் தவெகவை முன்னிறுத்தி பல்வேறு அரசியல்.
விஜயை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, தினமும் பேசுகிறாங்க, மணிக்கணக்காக பேசுகிறாங்க. விஜயை தவிர எல்லாரும் பேசுகிறாங்க. வந்தாலும் அந்த அலையன்ஸில் விஜயை வச்சுட்டு இவங்க அலையன்ஸ் எப்படிங்க இழுத்துட்டு ஓடுவாங்க? நான் கேட்குறேன், விஜய் மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு ஒரு மாதம், கடைசி ஒரு மாதம் நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஃபங்க்ஷன் பண்ணி ஆகணும். எடப்பாடி பிஜேபி தலைவர்கள்லாம் என்ன பேசுவாங்க சொன்னாலே உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லை?
தவெக கிட்டத்தட்ட அதிமுக கூட கூட்டணியே அமைச்ச மாதிரியான ஒரு விஷயங்களை
இது நல்ல கேள்வி. ஆனால் அவரிடமிருந்து ஒரு மௌனம் தானே பதிலாக வந்துட்டு இருக்கு.
மன்றாடுவது போல தெரியுது அவங்க
அப்படிதான் எனக்கு தோணுது. They are literally begging. அவரால் அரசியலை நீடிக்க முடியுமான்ட்டு எனக்கு டவுட்டுங்க.
பயணங்கள்.
அவர் அவர் அரசியலுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமானவர் என்பதுதான் நான் டே ஒன்லேருந்து கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய கேள்வி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம், இது The Debate, நான் தினேஷ். சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னும் இரண்டு நாட்கள் போனுச்சுன்னா கிட்டத்தட்ட கரூர் துயர சம்பவம் நடந்து ஒரு மாதம். இப்போ வரைக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நேரடியா போய் சந்திக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பலரும் பேசிட்டே இருக்கீங்க. இன்று வரக்கூடிய செய்தி, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களை பனையூருக்கு அழைத்து அவர் சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காரு, அதற்கான பிளான் போயிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப ஒரு பை ஒரு முப்பது நாளாவே கட்சியே கிட்டத்தட்ட காணாம போற இடத்துல இருக்குது. எதுவுமே யாரும் வந்து வெளியே பேசுறது இல்ல, என்னதான் பண்ணிருக்காங்க, இது ஒரு கட்சியா அப்படிங்கிறதுல நிறைய விமர்சனங்கள் வருது. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் பொலிட்டிக்கல் பார்ட்டியை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் அங்கே கரூருக்கு போவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. டிஜிபியிடம் அனுமதி கோரினார்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி இல்லை இல்லைன்ற மாதிரி தகவல் வருது, கன்ஃபார்மாக வரல. அதுவும் அவர் அழைத்து பார்ப்பான்றாங்க. அங்கே தான் போய் முடியும்னு தோணுது எனக்கு. கடைசியில் அப்படி தான் வரும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ஓகே,
இவர் போகிறத விட அவங்களை இங்கே, ஏன்னா அங்கே அவர் சந்திப்பதற்கான மண்டபங்கள் கிடைப்பதில் கூட சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அனுமதிகள்
ஸோ அவர் இங்கே அவர்களை அழைத்து பேசலாம், அப்படி தான் போய் முடியும் அது. சரி, இதை பேசுகிறாரு, பாலிடிக்ஸ் என்ன பண்ணுவார்? மக்களை இனிமேல் என்னைக்கு போய் சந்திப்பார்? எல்லா காலத்துலேயும் பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு மட்டுமே பேசுவாரா? ஸோ அரசியலே இல்லாமல் எப்படி அவர் அரசியலில் நடத்த முடியும்? ஸோ இது ரொம்ப வினோதமான, வித்தியாசமான, இதுவரை வரலாறு பார்க்காத ஒரு அரசியல் கட்சியாக அது இருக்கிறது. மக்களுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இருப்பதாக தெரியவில்லை. ஒரு அரசியல் கட்சி என்பது அடிப்படையில் என்ன? It's a people's movement. மக்கள் இயக்கம் தான் அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி. அது இல்லையே, சுத்தமாக மக்களுக்கு அந்த பங்களிப்பே இல்லையே. சரி, கரூருக்கு முன்னாலேயும் இல்லை, கரூருக்கு பிறகாது இருக்கான்னா அதுவும் இல்லை. மக்கள்கிட்ட போய் நீங்கள் நிற்கணும் இல்லை. சம்பவத்துக்கு பிறகு எல்லா கட்சிக்காரனும் அங்கே நிற்கிறான். தலைவர்கள் தான் போகலனாலும் தொண்டர்கள் போயிருக்கணும், கட்சிக்காரன் போயிருக்கணும் இல்லை. கட்சிக்காரனை ஏன் காணாமல் போனான்? ஒரு தலைவன் தலைமறைவாகலாம், சில தலைவர்கள் தலைமறைவாகலாம். ஒட்டுமொத்த கட்சியை தலைமறைவாகுதுன்னா என்ன அரசியலை நீங்கள் பண்ணுறீங்க? வெறும் சமூக வலைதளங்களை இயங்குறது மூலமாக மட்டுமே கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்க முடியாது.
ம்
கன்வென்ஷனல் பாலிடிக்ஸ்னு சொல்லக்கூடிய மக்களோடு சேர்ந்து பணியாற்றுவது, போராட்டங்களில் ஈடுபடுவது, சாலை மறியல், உண்ணாவிரதம், அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், நீதிமன்ற நிகழ்வுகள், நீதிமன்றத்தில் வழக்கு போடுறது, செய்தியாளர் சந்திப்புகள், மக்களோடு மக்களாக பெருந்திரளாக கூடி நிற்பது. ப்ரெஸ்ஸை பார்க்கலன்றதே ஒரு தவறு. ஏன்னா மீடியா வந்து ஆயிரம் குறைகள் மீடியா கிட்ட இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகள் மீடியாக்கள் தான். அவங்களே நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்கன்னா அப்போ எந்த விதத்தில் அது உங்களுக்கு அங்கேயே வந்து அடி வாங்குது.
ம்.
அங்கேயே வந்து நீங்கள் வந்து அரசியல் கட்சியாக இருப்பதற்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தார்மீக ரீதியிலான விழுமியங்கள் இருக்கின்றன என்ற கேள்வி எழுது. ரெண்டாவது, அவர் எதை பற்றியும் கருத்து சொல்கிறது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் ரெண்டு நிகழ்வுகள் தான் அவர் கருத்து சொன்னார். ஒன்று நாலரை நாலரை நிமிஷம் வீடியோ போட்டார் சம்பவத்துக்கு பிறகு. அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ வந்து நீதி வெல்லும்.
நீதி வெல்லும்.
இதை தவிர வேறு என்ன பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இருக்குது? இது ரெண்டும் ஒன்லி கரூர் ரிலேட்டடு. அதை தாண்டி எவ்வளோ சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது. இப்போ குறிப்பாக மழை வெள்ளத்தில் மழையில் மிகப்பெரிய அளவில் சேதாரம் ஏற்பட்டு எடப்பாடி பிரதான எதிர்கட்சி தலைவர் போய் அங்கே பேசுகிறாரு. இத்தனைக்கும் நான் நெல் கொள்முதலை பற்றி நாகப்பட்டினத்தில் பேசும்போது நாற்பது ரூபாய் மூட்டைக்கு வாங்குறாங்கன்னு விஜய் பேசினார்.
Yes yes.
ஒரு ட்வீட்டு, ஒரு வீடியோ தேவையில்லை, நேரடியாக போக தேவையில்லை, ஒரு அறிக்கை தேவையில்லை, நாலு லைனில் ஒரு ட்வீட்டு. நாகப்பட்டினத்தில் நாற்பது ரூபாய்க்கு வந்து நெல் மூட்டைக்கு லஞ்சம் கேட்டது தான் வந்து நெல்மணிகள் வந்து கொள்முதல் நெல் கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல், ஊழலும் ஒரு காரணம்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தா கூட குறைஞ்சபட்சம் ஒரு அரசியலாக இருக்கும்.
ம், ம், ம்.
எதுவுமே இல்லை. அப்போ கம்ப்ளீட்லி வந்து நில் பாலிடிக்ஸ்.
ம். இல்ல தன் தொடர்பு
இவர் எப்படி அரசியலில் நிற்க முடியும்? ஒரு ஆள் நிற்க எப்படி சாத்தியப்படும்னு எனக்கு புரியல
தன் தொடர்புபட்ட விஷயத்துல மக்களை சந்திச்சுட்டு தான் அடுத்தது பண்ணணும்னு நினைக்கிறாரா? இல்ல தப்பா இவரை கைட் பண்றாங்களா? என்ன பண்ணும் சார்?
சார். அவரை கைட் பண்ணுறாங்களா இல்லையான்னு நீங்கள் அதை அவரை தான் கேட்கணும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அவர் எப்படி செயல்படுறாருன்னு நம்ம பார்க்க முடியுமே தவிர அட்வைசர்ஸை பற்றிலாம் நம்ம பேச முடியாது. குறைஞ்சபட்ச அரசியல் நடவடிக்கைகள் கூட அவர்கிட்ட இல்லைன்றதான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான டெவலப்மெண்ட்.
ஓகே.
அது என்ன காரணம்? அதுக்கு பாலிடிக்ஸே இல்லையாங்க. பாலிடிக்ஸே இல்லாமல் ஒரு பாலிட்டிஷியன் எப்படி பாலிடிக்ஸ் பண்ண முடியும்? ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எப்படி ஃபங்க்ஷன் பண்ண முடியும்? கரூரை பற்றி மட்டும் இல்லை, மற்ற சம்பவங்கள் எவ்வளோ இருக்குது. ஒரு ஜஸ்ட் ஒரு ரியாக்ஷன் கூட இல்லையே. ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கணும். எல்லா கட்சிகளும் மழையில் பாதிக்கப்பட்டது, நெல் கொள்முதலில் ஏற்பட்ட பிரச்சனை பற்றி எல்லா காலத்து கட்சிகளும் பேசிட்டாங்க. இருபது லட்சம் டன் நெல் வந்து பாழாக போயிருக்கு இன்றைக்கி வந்து சேமித்து வைக்க வழி இல்லாததால். இருபது லட்சம் டன்னுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆல்ரெடி தமிழ்நாட்டில் அக்ரிகல்ச்சர் நெகட்டிவ் க்ரோத்தில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து இது எவ்வளோ முக்கியமான விஷயம், அதை பற்றி இவரே பேசியிருக்காரு. அப்போ யாரோ எழுதி கொடுத்ததை பேசினதால தான் இவருக்கு இதில் கவனம் வரல. இல்லாட்டி இவர் தன்னிச்சையாகவே ட்வீட் போட்டிருப்பார்ல. நாற்பது ரூபாய் மூட்டைக்கு வாங்குறான்னு இவர் தான் சொன்னார். இன்றைக்கி அங்கே நடந்திருக்குது. இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஒரு சிக்கல் நடந்திருக்குது. அரசாங்கம் அடுத்த நாள் மூச்சுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம் போகிறாரு, மந்திரிங்க போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல எடப்பாடி முன்னால் நிற்கிறாருல்ல. வழக்கமாக முந்திக்கிற அரசு இந்த விஷயத்தில் நெல் கொள்முதலில் பின்ன பின்வாங்கி நிற்கிது. எதிர்கட்சி தலைவர் ஸ்கோர் பண்ணிட்டார். அடுத்து கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணுது. ஃபைன், நல்ல பா இது ஆரோக்கியமான அரசியல். இவர் கருத்தை தெரிவிக்கல. சீமான் தெரிவிச்சிட்டாரு, ஏடிஎம்கே பண்ணிட்டாங்க, பிஜேபி சொல்லிட்டாங்க, ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டாரு, எல்லா கட்சிகளும் பிரதான கட்சிகளை பேசிட்டாங்க. இவர் ஏன் பேசாமல் இருக்காரு? அதை பற்றி தெரியலையா? இல்லை தெரிஞ்சு பேசாமல் இருக்காரா?
முக்கியத்துவம் தெரியலையா? அப்போ பாலிட்டிக்ஸ் ஜீரோவாக ஒருத்தர் அரசியல் எப்படி, அரசியல் கட்சி எப்படி நடத்த முடியும்?
ஒரு இன்சிடென்ட் அவர் ஒரு அது ஒரு ஆக்சிடென்ட், அது ஒரு ஷாக்கை கொடுத்துருக்கலாம். அதுல இருந்து மீள்றதுக்கு எங்களுக்கு டைம் ஆகுதுங்கிறத அந்த கட்சியின் நிர்வாகிகள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு நாங்க மீளா துயரத்துல இருக்கோம், என் குடும்பத்துல ஒருத்தரை இழந்துட்டோம், அந்த வருத்தத்துல இருந்து எங்களால மீள முடியலங்கிறத அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே சார்.
என்னங்க இது ஒரு காரணமாங்க? மீண்டு வரணுங்க நீங்கள். Life won't stop for anything. எதுக்காகவும் யாருக்காகவும் வாழ்க்கை நிற்காது, வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். அது அரசியல் கட்சின்றது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டின்றது it's a public movement. அது துயர சம்பவம் தான். ஆனால் அது வாழ்க்கை அதோட முன்னு முடிஞ்சு போகலையே, வாழ்க்கை முன்னால் தானே போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன கட்சியை கழிச்சிட்டிங்களா? இல்லை அரசியல்லேருந்து விலகிட்டீங்களா? நீங்கள் இயங்கிக்கிட்டு தானே இருக்கீங்க, கட்சி இயங்கிக்கிட்டு இருக்குல்ல. துயர சம்பவத்துலேருந்து மீண்டு வரணுன்றா என்ன பேசுகிறீங்க நீங்கள்? இப்போ அடுத்த கட்டத்தை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லையா? அதை தான் சொல்கிறேன், life won't stop for anybody or anything. வாழ்க்கை முன்னால் போய்கிட்டே இருக்கும். யாருக்காகவும் எவருக்காகவும் வாழ்க்கை நிற்க போகிறது கிடையாது.
இப்ப அரசியல் அரசியலே செய்யல, லைக் இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் பத்தி அட்ரஸே பண்ணல, என்னதான் பண்றாங்கிற விஷயங்களை கேள்வி கேட்பீங்க. ஆனா இன்னொரு பக்கம் தவெகவை முன்னிறுத்தி பல்வேறு அரசியல்
அதுதான் தமிழ்நாட்டோட வினோதமான அரசியலாக இருக்குது. விஜயை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, தினமும் பேசுகிறாங்க, மணிக்கணக்காக பேசுகிறாங்க. விஜயை தவிர எல்லாரும் பேசுகிறாங்க. விஜயை தவிர எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் பேச மாட்டேன்றாரு. விஜய் ஆதரவாக பேசுகிறவங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இடமும் இல்லை, அல்லது குறைஞ்சபட்சம் கொடுக்க வேண்டிய ஸ்பேஸ் கூட அவங்களுக்கு இல்லை. இது இன்னொரு சகோதரர் விவாதங்களில் சொல்கிறேன்.
டிவி விவாதங்கள்ல சொல்றீங்க,
பொதுவெளியில் விவாதங்களில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட விவாதங்களில் விஜய்க்காக பேசுபவர்களுக்கு ஸ்பேஸ் ரொம்ப குறைவாக இருக்குது. சமூக வலைதளங்கள் அவருடைய ஆதரவாளர்கள் இயங்குறாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க வந்து அது மட்டுமே அரசியல் நினச்சிட்டு இருக்காங்க. கன்வென்ஷனல் பாலிடிக்ஸுக்கு உதவி செய்வதாக தான் சோஷியல் மீடியா இருக்க முடியுமே தவிர வெறும் சோஷியல் மீடியா மட்டும் வச்சுக்கிட்டு கன்வென்ஷனல் பாலிடிக்ஸ் ஜீரோவாக வச்சுட்டு நீங்கள் அரசியல் கட்சி நடத்த முடியாது.
இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே விஜய்க்கு ஆதரவா இருந்ததுன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் போயிட்டு.
இல்லைங்க, அந்த கவரேஜ் கொடுத்தது வந்து வரைக்கும். ஆனால் அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து விஜயை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க எல்லாரும். விஜய் சார்பாக பேச ஆளே இல்லை. அதுக்கு விஜய் தான் காரணம். விஜய் சுத்தமாக அவர் பேசணும் இல்லைங்க. அவர் பேசாமல் என்ன நடக்க போகுது? இது நடந்து இது வரைக்கும் ஒன்றரை வருஷமாக அவர் பேசலை. இது சம்பவத்துக்கு பிறகும் அவர் பேசலை. ஒரு இன்ட்ராக்ஷனே இல்லாமல், அதை தான் நான் சொல்றேன், ஒரு அரசியல் கட்சி என்பது அடிப்படையில் ஒரு மக்கள் இயக்கம், it's peoples movement. அது இல்லையே. அப்போ என்ன மாதிரியான அரசியலை நீங்கள் முன்னெடுக்க போறீங்க? இது எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கும்?
இப்ப இந்த சம்பவம் குறித்து சட்டப்பேரவை வரைக்கும் அதற்கான விவாதங்கள் நடக்குது. அதுல எதிர்கட்சி தலைவர் அரசு செய்த தவறுகள்னு சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. எதிர்கட்சி தலைவர் பிரச்சாரங்களுக்கு போற இடங்கள்ல பாத்தீங்களா சிக்னல் கிடைச்சிருச்சு, பெரிய கூட்டணி உருவாக போகுதுன்ட்டு தவெக கிட்டத்தட்ட அதிமுக கூட கூட்டணியே அமைச்ச மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க.
அவரு பேசுறாரு, தவெக தரப்புலேருந்து பதிலே இல்லையே. நாளைக்கு திடீர்னு விஜய் வந்து என்ன அரசியல் எதிரி, திமுக கொள்கை எதிரி பிஜேபின்றதுல மாற்றம் இல்லை. இந்த பிஜேபியோட உறவு வச்சிருக்கவங்களும் எனக்கு எதிரி தான். ஏற்கனவே அதிமுக ஊழலை பற்றிலாம் அவர் பேச ஆரம்பிச்சார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, பேசினார், நாமக்கல்லே பேசினார்.
நாமக்கல்ல தான் பேசினார் கடைசியா. எஸ்,
ஜெயலலிதா அண்ணா அண்ணா எம்ஜிஆர் வழியில் வந்த கட்சி இன்னைக்கு எங்கே நிற்குதுன்னாரு. ஏடிஎம்கே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். இன்றைக்கி வந்து கொள்கை இந்த சம்பவத்துக்கு பிறகு அதிமுக தவெகவை தூக்கி பிடிக்குது. அசம்பிளி உள்ள எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது மாதிரி தான் கட்சிக்காரங்க பாதிக்கப்பட்டால் கூட பேச மாட்டார், அப்படி பேசுகிறாருன்றாங்க. இவ்வளோ தூரம் ஒரு முட்டு கொடுக்குறாரு, நல்லது. நாளைக்கு திடீர்னு விஜய் வந்து மௌனத்தை கலைச்சு நாளைக்கோ அடுத்த நாளோ ஒரு மாதம் கழித்து நான் எனக்கு கொள்கை எதிரி பிஜேபி தான், அரசியல் எதிரி திமுக தான், மாற்று கருத்தே இல்லை, கொள்கை எதிரியோடு இருக்கவங்களும் எனக்கு எதிரி தான், அதிமுக திமுக பிஜேபி எல்லாரையும் எதிரின்ட்டாருன்னா அப்போ அதிமுக நிலைமை என்ன? மிகத்த பெருத்த பின்னடைவாயிடாதா? தொண்டனை திருப்திப்படுத்துறதுக்கு இன்றைக்கி தவெகவோட கூட்டணின்னு எடப்பாடி பேசுகிறாரு. பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்றாரு. கொடியை பிடிச்சது, கொடியை பிடிக்கிறது எவனா பிடிக்கலாம், அதுக்கு என்ன காப்பிரைட்டாக இருக்குது? கொடியை தூக்கி அப்படியே பிடிக்க வேண்டியதான். தாவேக்காரன் தான் பிடிக்கிறான்னு எந்த அர்த்தமும் கிடையாது. ஏடிஎம்காரனே பிடிக்கலாம், எவன் பிடிச்சான்னு தெரியாது.
அப்படிலாம் கூடவா நடக்கும்?
ஆமாம், தாராளமாக நடக்கும். அதான் பாலிடிக்ஸு. நீங்கள் எதுக்கு உடனே வந்து பிள்ளையார் சுழி போட்டாங்கன்னு சொல்கிறீங்க?
எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் ரொம்ப வெளிப்படையாவே சொல்றாரு சார், நீங்க அரசியல்ல சிரஞ்சீவியா இருக்கணுமா பவன் கல்யாணா இருக்கணுமான்னு முடிவு பண்ணிக்குங்க, இது ஒரு ஒருவேளை சரியான முடிவு எடுக்கலைன்னா பெரும் வலியா இருக்கும் அப்படிங்கிற விஷயம்.
அவங்க வேலையை பற்றி இவருக்கு என்னங்க கவலை? இவருக்கு என்ன வந்து அவ்வளோ கவலை? தாவேக்காவை பற்றி உதயகுமாருக்கு என்ன கவலை? இவங்க டெஸ்பரேட்டாக இருக்கிறத வெளியில் போட்டு காமிச்சுக்கிறாங்க. அவங்க இவங்களோட பலவீனத்தை இவர்கள் காட்டிக்கொள்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், பலவீனம் இருக்கலாங்க, அதை ஏன் காமிச்சுக்கிறீங்க? நாளைக்கு வேற மாதிரி ஒரு முடிவு எடுத்து கூட்டணி இல்லைங்க, எனக்கு ADMK dmk ரெண்டு பேரும் ஈக்குவல் எனிமி, பிஜேபி எல்லாம் ஈக்குவல் எனிமின்ட்டாருன்னு வச்சுங்க, நான் தனியாக தான் போக போகிறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க?
இல்ல விஜய் அவர்களுக்கு அரசியல் அவர் பேசுற விஷயங்கள்லாம் கூட விட்டுறலாம். ஆனா எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க, தொடர்ந்து அரசியல் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எந்த விதமான சிக்னல்ஸும் கிடைக்காம அப்படியான விஷயங்கள்லாம் பேசுவாங்க.
இது நல்ல கேள்வி. ஆனால் அவரிடமிருந்து ஒரு மௌனம் தானே பதிலாக வந்துட்டு இருக்குது. நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் மறுக்கல. பட் பதில் வராத வரைக்கும் நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுப்பீங்க? வந்தாலும் அந்த அலையன்ஸில் விஜயை வச்சுட்டு இவங்க அலையன்ஸை எப்படிங்க இழுத்துட்டு ஓடுவாங்க? நான் கேட்குறேன், விஜய் மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு ஒரு மாதம், கடைசி ஒரு மாதம் நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஃபங்க்ஷன் பண்ணி ஆகணும். ஒரே மேடையில் உட்காந்து பேசுவாங்களா? வர கூட்டம் பூரா விஜய் விஜய் விஜய்னு கத்தும். எடப்பாடி பிஜேபி தலைவர்கள்லாம் என்ன பேசுவாங்க? சொன்னாலே உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லை? ஓகே, அலையன்ஸ்னு வந்ததுன்னா அலையன்ஸ்னு வந்ததுன்னா ஃபைன், நான் ஒத்துக்கிறேன்.
அப்படிதான் சார் பவன் கல்யாணுக்கு நடந்துச்சு.
ஆனால் நீங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக போய் வந்து அதுக்காக நீங்கள் வந்து மன்றாடுகிறீர்கள்
மன்றாடுவது போல தெரியுது அவங்களுக்கு.
அப்படிதான் எனக்கு தோணுது. They are literally begging. அவங்க வந்து மன்றாடுகிறார்கள், அவர்கள் வந்து இறைஞ்சுகிறார்கள். ஏன் இவ்வளோ தூரம் வந்து அவங்க தினம் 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 வந்து நீங்கள் வாங்க வாங்க வாங்க, நீங்கள் வரலன்னா கட்சி அழிஞ்சிடும், ஆண்டோனாலையும் காப்பாற்ற முடியாது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, இதெல்லாம் எதுக்குங்க? நாளைக்கு எப்படி வேணால் மாறலாமே.
இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மறுபடியும் நான் சொல்றேன், இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீக்னஸை ஏன் காமிச்சுக்கிறீங்க வெளியே?
நான் ஒருவேளை வந்துட்டா திமுக வீழ்த்துவது ரொம்ப சுலபமான விஷயம்னு நினைக்கிறாங்களா
அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்க. பர்செப்ஷன் வாரில் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஃபைட் டஃப்பாக இருக்கும், அது உண்மை.
விஜய் வந்தாலுமா?
விஜய் வந்தாலும் ஃபைட் டஃப்பாக தான் இருக்கும், ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் fight. Could be anybody's game. But அது பர்செப்ஷன் வாரில் அவங்க முன்னணியில் வந்துடுவாங்க. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து பர்செப்ஷன் வாரில் முன்னணியில் வந்துடுவாங்க. இதுதான் திமுகவோட ப்ராப்ளமே. இப்போ நீங்கள் வந்து சரி நீங்கள் at the end of the day நீங்கள் வந்து இவருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சாதனைகள் தான் நாங்கள் பேசும். விஜய் போய் பிஜேபியோட ஏடிஎம்கேவோட போகிறாருன்னா that is a dangerous alliance Dinesh, eternal doom. அந்த அலையன்ஸ் ஜெயிச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு பேரழிவு.
வை
பிஜேபியை கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறீங்க.
சார் விஜயோ எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, எடப்பாடி பழனிசாமி தான் பிரதான எதிர்கட்சி, அவங்க தலைமைக்கு வர
பிஜேபி உள்ளடக்கிய, பிஜேபி இல்லாமல் ஏடிஎம்கே விஜய்னா ஓகே, பிஜேபியை உள்ளடக்கிய ஒரு அலையன்ஸ்குள்ளே விஜய் கொண்டு வராருன்னா that B எப்படி சொல்கிறது, அதாவது வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா it's eternal டூம், நிரந்தர பேரழிவு. பட் டிஎம்கே தான் பொறுப்பேற்றுக்கணும் அதுக்கு. ஒரு வேளை தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பிஜேபி தலைமையிலோ பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு கவர்மெண்ட் வருதுன்னா அதுக்கு முழுக்க காரணம் திமுக தான். ஏன்னா அவங்க தோல்வியால் தானே அது வருது. மத சார்பற்ற ஒரு அரசு தோல்வி அடைகிறது என்றால் அது அதனுடைய தோல்வி தானே. நீங்கள் இருபத்தொன்னில் இருந்த அட்வான்டேஜ் உங்களுக்கு இப்போ இல்லை, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய திருப்பு முனையில் தமிழகம் நின்று கொண்டு இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது. அவர்கள் கண்டிப்பாக விஜய் இது பிஜேபி உள்ளடக்கிய என்டிஏக்குள்ளே விஜய் போய் ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா தமிழகம் வந்து எட்டர்னல் டூம் தினேஷ், நிரந்தர பேரழிவு.
இந்த சிபிஐ விசாரணை, அதிமுகவின் தொடர் ஆதரவு, இதுலேயே கிட்டத்தட்ட என்டிஏக்குள்ள விஜய் அவர்கள் வந்துட்டாரு, என்ன வேணாலும் நடந்துருங்கிற ஒரு பர்செப்ஷனை.
அந்த பர்செப்ஷன் உண்மைதான். அப்படி ஒரு பர்செப்ஷன் இருக்குன்றது உண்மை. அது நடைமுறையில் உண்மையான்றதை விஜய் தான் நிரூபிக்கணும்.
நான் இதற்கு முன்னாடி ஒரு நாளிதழில் இந்த மாதிரி கூட்டணி குறித்த செய்தி வந்ததற்கே உடனடியா பொதுச் செயலாளர் தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு மறுப்பு அறிக்கை.
ஒரு வருஷத்துக்கு முன்னால் தினமலரில் ஏடிஎம்கே பி தவெக அலையன்ஸ் கன்ஃபார்ம்டு அறுபது சீட்டு எழுபது சீட்டுக்குமா அடிச்சு விட்டுருந்தான். உடனே அன்றைக்கி மத்தியானமே அறிக்கை கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு.
எஸ் எஸ் எஸ்
ஒரு நாளுக்குள்ளே அறிக்கை கொடுத்தாங்க, மதியமும் சாயங்காலமும் வந்துருச்சு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்தது ரெண்டு தினமலர், அதில் ஒரு தினமலரில் வந்தது ரெண்டு ரெண்டு சப்ளிமெண்ட், ரெண்டு தினமலர் ஞாயிற்றுக்கிழமையில். அதில் ஒன்றில் வந்து I think அன்றைக்கி ஈவினிங்கே என்னமோ ரியாக்ட் பண்ணார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரியாக்ட் பண்ணாங்க. இல்லை இது வதந்தி. இப்போ அந்த மாதிரி எந்த விதமான கருத்தும் இல்லை, சைலண்டாக இருக்காங்க. சி அவர் என்டிஏக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசம் என்பது ஒப்புக்கொள்கிறேன். பட் அதிக ஆமாம், பட் அவர் வாய் திறந்து சொல்லணும்.
விஜய் அவர்கள் என்டிஏக்கு போறது. ஓகே,
சொல்லாத வரைக்கும் நம்ம அதை கன்ஃபர்மேஷன் எடுத்துக்க முடியாது. நவ் ரெண்டாவது கொஸ்டின், ஓகே போயிடுறாரு, வாட் நெக்ஸ்ட்னா வாய்ப்புகள் அதிகம் அவங்களுக்கு.
அப்படி ஜெயிச்சாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பேரழிவு. அந்த பேரழிவு ஏற்பட்டதுன்னா அதுக்கு திமுக தான் காரணம். இதையும் புரிஞ்சுக்கணும். ஒத்துக்கிறீங்களா நான் சொல்றது?
நீங்க சொல்றது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதற்கு காரணம் எப்படி திமுக
உங்க தோல்வி தானேங்க, நிர்வாகத்தோட தோல்வி தானேங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாம் உங்க பக்கத்துல இருக்காங்க. ஒருவேளை தோத்துனா அது யார் காரணம்? மதசார்பற்ற சக்திகளோட தோல்வி தானேங்க அதுக்கு காரணம். நீங்களும் நானும் போய் பிஜேபி வரதை தடுக்க முடியாது.
இல்ல விஜய் போன்ற ஒரு ம்.
திமுகவும் கூட்டணி கட்சிகளும் தான் தடுக்க முடியும். பொலிட்டிக்கல் அரேனால அவங்க தான் வாக்கு வங்கி அரசியல தடுக்க முடியுமே தவிர நம்ம தடுக்க முடியாது.
ம்.
புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு?
விஜய் போன்ற ஒரு திரை பிம்பம், அதிக கவர்ச்சி இருக்க பிம்பம் அங்க போறது அதுதானே பிரதான காரணமா இருக்கும். இல்ல எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு
இல்லைங்க, அரசியல் ரீதியா அப்ப நீங்க மக்களை வந்து ப பக்குவப்படுத்த தயார்படுத்த தவறிட்டீங்கன்னு தான் அதுக்கு அர்த்தம். அதனால தான் அது திமுகவோட தோல்வின்றேன். இப்போ பிஜேபியை தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக வரவிடாம தடுக்க முடியும்னா மக்கள் என்னதான் மதசார்பற்றவர்களாக இருந்தாலும் வாக்கு வங்கி அரசியலில் பேலட் பேப்பர்ல ஓட்டு போட்டு தேர்தலை தோக்கடிச்சு தடுக்கிறது யாரால தடுக்க முடியும்? திமுக தோழமை கட்சிகளால தான் தடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல அவங்க கோட்டை விட்டாங்கன்னா அது யாருடைய தோல்வி? அவங்களோட தோல்வி. நீங்க மக்களை என்னமோ அரசியல் மயப்படுத்தலைன்னு அர்த்தம். என்னதான் ஒரு சினிமா கவர்ச்சி இருந்தாலும் பிஜேபியை உள்ளடக்கிய என்டிஏவை மக்கள் ஒருவேளை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால் நமக்கு தெரியாது, அது திமுகவின் தோல்வி. அதனால தான் நம்ம சொல்றோம், அப்போ நிர்வாக சீர்கேடுகள் தான் அதுக்கு காரணம். அப்போ நீங்க வந்து ஒழுங்கா இருந்தீங்கன்னா அது வராது. இது தமிழகத்தின் நலம் சார்ந்த பிரச்சனைங்க. இது தனிப்பட்ட திமுகவோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. தனிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோட மதசார்பற்ற கட்சிகளோட பிரச்சனை கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழகத்தின் பிரச்சனை. இந்தியா பூரா எல்லா மாநிலத்திலையும் ஏதோ ஒரு விதத்துல காலை ஊன்ற ஊன்றியவர்கள் தமிழகத்துல கால் ஊன்றாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பதினாலில் தோற்கடிச்சோம், பத்தொன்பதுல தோற்கடிச்சோம், இருபத்தி நாலுல தோற்கடிச்சோம். ஒரு தடவை ஜெயலலிதாவும் ரெண்டு தடவை ஸ்டாலினும் தலைமையில் தோற்கடிச்சோம். மக்கள் அடிப்படையில் மதசார்பற்றவர்களாக இருப்பதால் இது சாத்தியப்பட்டது. இந்த முறை அசம்பிளி வந்து ரொம்ப குரூஷியலான எலெக்ஷன். விஜய் ஃபேக்டர் வந்தோன்னே எல்லாமே தலைகீழ போயிருக்குது இன்றைக்கி. ஸோ அதில் அவர் என்டிஏல போனாருன்னா it's it's very very டிஃபிகல்ட்டுங்க. Very very difficult. போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும். You can't take for chances. எதையுமே நீங்கள் அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. திமுக தான் விழிப்புணர்வு இருக்கணும். இப்போ என்னை போன்றவர்கள் சொல்லுவது வந்து அந்த அர்த்தத்தில் தான் திமுக விமர்சிப்பது.
ம், ம், ம்.
திமுகவின் தோல்வி என்பது ஒருவேளை தமிழ்நாட்டின் தோல்வி தான் அது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதுக்கு திமுக தான் பொறுப்பு, முழுக்க முழுக்க திமுக தான் பொறுப்பு. Your failure is state's failure. நீங்கள் வந்து தடுக்க முடியாது, தனிநபர்களாலேயோ ஸ்தாபனங்களாலேயோ தடுக்க முடியாது. ஒரு அஸ் அ பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்கள் தான் தடுக்க முடியும்.
ம்.
தடுக்க முடியாமல் போச்சுன்னா அப்போ உங்களோட குறைபாடுகளும் கோளாறுகளும் காரணம் இல்லையா? நான் சொல்கிறது நிர்வாக கோளாறு, ஊழல், வாரிசு அரசியல் இதெல்லாம் சேர்ந்து தான் வருது.
நிர்வாக
அதனால தான் அதை எதிர்ப்பது என்பது பாசிசம் வந்து விடக்கூடாது என்பதற்காக. இது திமுக நண்பர்களுக்கு புரிய வேண்டியவர்களுக்கு புரியணும். புரியலன்னா நஷ்டம் திமுக மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து தான் நஷ்டம்.
இப்ப விஜய் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை டீல் பண்ணவே இவ்வளவு சிரமப்படுறவர். அடுத்த கட்டங்கள் ஏன்னா அந்த பயணங்கள்
அவரால் அரசியலில் நீடிக்க முடியுமான்ற எனக்கு டவுட்டுங்க. அவர் அவர் அரசியலுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமானவர் என்பதுதான் நான் டே ஒன்லேருந்து கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய கேள்வி.
இன்னும் ஸ்ட்ராங்கா வருவேன்னு அவரு சொல்றாரு.
அவர் சொல்றார் நடைமுறை என்ன?
கலந்தே பழகாத ஒருவர் எப்படி வந்து அரசியலில் நீடிக்க முடியுன்றதுதான் என்னுடைய கேள்வி. யாரோடையுமே கலந்து பழகாதவர் எப்படி அரசியலில் நீடிக்க முடியும் சொல்லுங்கள்.
நீங்களே சில இடங்கள்ல குறிப்பிட்ட மாதிரி நினைவு சரியா இருக்கான்னு தெரியல. பல பேர் நடிகர்களா வந்தவங்க அப்படிதான் இருந்திருக்காங்க. ஆனா போக போக அவங்க மாறி இருக்கிறாங்கிறதையும் சொல்லியிருக்கு.
இல்லைங்க, இப்போ நீங்கள் சிவாஜி கணேசன் தோற்று வெளியில் போனார், ரஜினி வந்துட்டு வராமலே போயிட்டார், எம்ஜிஆர் நம்ம இந்த லிஸ்ட்லேயே சேர்க்க முடியாது, அவர் வேற. கமல் வந்து ஒரு மாதிரி ஷேப் ஆகி இப்போ டிஎம்கே உடைய ஐக்கியமாயிட்டார். விஜயகாந்த் தோல்வி அடைந்தார். இவர் எப்படி போவார்னே தெரியலையே நமக்கு. இவருடைய இயல்பு இவருங்க யாருக்கிட்டையுமே இல்லாத இயல்பாக இருக்குது. செய்தியாளர்களை அவங்கெல்லாம் சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க, கலந்து பழகியிருக்காங்க. கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க. விஜயகாந்துக்கெல்லாம் செகண்ட் லைன் லீடர்ஸ் இருந்தாங்கல்ல,
தைரியமா பிரஸ் மீட் பண்ணுவாரு.
தைரியமாக பேசணும்.
எஸ்,
அவரே மீ மீட் பண்ண கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் இருந்தார். நம்முடைய இவர் வந்து பாபு முருகவேலு, சந்திரகுமார், அந்த இவர் நல்ல தம்பி மாஃபா பாண்டியராஜன், ஒரு லைன் ஆஃப் பீப்புள் இருந்தாங்கல்ல அவர்கிட்ட.
சந்திரகுமார், மஃபாய் பாண்டியராஜன்லாம் இருந்தாங்க. எஸ்,
இங்கே யாருமே இல்லையேங்க.
பண்ருட்டி.
பண்ருட்டி யாருமே இல்லையே. அந்த விஜயகாந்தாலேயே ஒரு தடவை ஜெயிச்ச பிறகு அதுக்கு பிறகு அந்த கட்சியை காப்பாற்ற முடியல. அது ஒரு வித்தியாசமான விளையாட்டுங்க. அது அது வந்து தனி அந்த மனசு இருக்கவன் தான் அதுக்குள்ளே போக முடியும். வெறும் சினிமா நடிகர்களால் அது உள்ளே போக முடியாது.
ம் இல்லை, நீங்க நீடிப்பாராங்கிற சந்தேகங்களை எழுப்புனீங்க. அது எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகுதான் நீங்க சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அது வரைக்கும் எலெக்ஷன் வரைக்கும் அடுத்தடுத்த பயண திட்டங்கள் அதெல்லாம் எப்படி அவங்க டிசைன் பண்ணிருக்காங்க என்ன? அதுக்கப்புறம் கரூர் விஷயத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு அப்டேட்டும் இல்லாம இருக்கே சார்.
கட்சியே இல்லைங்க. Political activity zero. கரூருக்கு பிறகு பொலிட்டிக்ஸ் பிகம் ஜீரோ. முள்ள அப்படியே ஜீரோவில் நிற்குது. ஒரு தடவை நாலரை நிமிஷம் வீடியோ போட்டார், நாலு நாள் பொறுத்து. அப்புறம் வந்து பதிமூணாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ விசாரணை போட்டோன்னே இன்னும் ஒரு படி மேலே ஒரு ஒரு பாயிண்ட் மேலே ஏறிட்டு மறுபடியும் பின்னால் போயிடுச்சு, நீதி வெல்லுன்ட்டு. அதை தான் நான் சொல்ல வரேன். நீ கரூரை பற்றி கூட நீங்கள் பேச வேணாம். வேறு எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு. வெள்ளம், நான் சொன்னேன், நெல் கொள்முதலில் எல்லா கட்சிகளும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இருபது லட்சம் டன் நெல் வந்து மோசமாக போயிருக்கு, நாசமாக இருக்குது இன்றைக்கி. அந்த ஊழலை பற்றி, சாக்கு மூட்டை ஊழலை பற்றியே நீங்கள் பேசியிருக்கீங்க நாற்பது ரூபான்னு. அதை பற்றியாவது ஒரு ஒரு ட்வீட்டு அவர் கட்சிக்காரங்க சோஷியல் மீடியாவில் இயங்குறாங்கல்ல, கட்சி அதில் ஒரு ட்வீட் பண்ணணும், இவர் ஒரு ட்வீட் பண்ணணும் இல்லை, ஏன் புஸ்ஸி பண்ண வேண்டியதானே, இது கூட தலைவர் வரணும். அப்போ யாருக்குமே எந்த கவலையும் இல்லை, அது யா தெரிஞ்சவங்களும் அமைதியாக இருக்காங்கன்னா இது லாங் டேர்மில் எப்படி இந்த பாலிடிக்ஸ் ஓடும்?
ம் இல்லை, உங்க வரலாற்றுல நீங்க ஏதாவது கட்சி இப்படி பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததே இல்லை. என் வரலாறு இல்லை, உங்கள் வரலாறுலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. என் வரலாறு உங்கள் வரலாறுன்னு எதுவும் இல்லை சார்.
எனக்கு ரொம்ப கம்மி சார், நான் ஒரு பத்து வருஷம் சார்
சார் சார் உங்கள் வரலாறு என் வரலாறுன்னு இல்லை. தமிழ்நாடு வரலாறுன்றது எல்லாருக்கும் பொதுவான வரலாறு. சுதந்திரத்துக்கு பிந்தின தமிழ்நாடு வரலாறுன்னு எடுத்துக்கோங்க. நாற்பத்தேழுலேருந்து எத்தனையோ கட்சி வந்தது, எத்தனையோ கட்சி போச்சு.
உங்க அனுபவத்துல. ம்
என் அனுபவம்னு சொல்லாதீங்க, தமிழக வரலாறுன்னு சொல்லுங்கள். அது எல்லாருக்கும் பொருத்தமானது. எனக்கு, உங்களுக்கு, பார்க்குற நேயர்களுக்கு எல்லாருக்கும்.
ம்
இப்படி ஒரு கட்சி இருந்ததே இல்லை. அடிப்படையில் அது ஒரு கட்சியாகவே இன்னமும் முகிழ்க்கலை, மாறலை, வளரலை. ஒரு ரசிகர் மன்றமாக கூட அது இல்லை. ரசிகர் மன்றம் கூட ரியாக்ட் பண்ணும், அது கூட இல்லை. அது எந்த ரியாக்ஷனுமே உங்களுக்கு இல்லை. Your politics is zero and still you call yourself as a political party. அது எப்படி சாத்தியப்படும்?
என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
நன்றி.